வணக்கம். இன்றைக்கி தேதின்னு பார்த்தீங்கன்னா 26/11/2024 காலை 6 மணி வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நம்ம இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம மாதிரி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்ல வரதை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் புரியும். ஏன்னா கடைசியில் கூட ஒரு மாவட்டத்தை சொல்லியிருக்கலாம், அந்த மாவட்டம் மழை பெய்யுதான்னு கேட்பீங்க. ஒரு மாவட்டம்ன்றாமல் ஒரு உள் மாவட்டங்கள் அதை பற்றி சொல்லியிருக்கலாம். நீங்கள் அதை முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கை அருகே அமைந்துள்ளது. உங்கள் படத்தை பார்த்தாலே தெரியும், இலங்கை அருகே ஒரு சுழற்சியான சுழன்று கொண்டிருக்கிறது. இதுதான் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இது வரும் மணி நேரங்களில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இலங்கையில் மழை வெளுத்து கொண்டிருக்கிறது. தென்னிலங்கையில் ஒரு மிக கனமழை, அதிக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது தற்போது. இது வரும் மணி நேரங்கள் மேற்கு வடமேற்கு திசையில் ட்ராக் எடுத்து தமிழகத்திற்கு ஒரு மதியத்துக்கு பிறகு ஒரு மழையை கனமழை, மிக கனமழையாக கொடுக்கும் போல் தெரிகிறது. தற்போதே நிறைய இடங்களில் மேகமூட்டத்துடன் காணப்படும். சாரல் தூறல், மிதமான மழை அந்த மாதிரி இருக்கும். டெல்டா மட்டும் கொஞ்சம் மிதமான கூட சற்று கனமழை பெய்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரும் மணி நேரங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் ட்ராக் எடுக்கும்போது அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் ஒரு மிதமான மழை, லேசான மழை, மிதமான மழையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். டெல்டாவில் ஒரு கனமழை பெய்யும் அப்பொழுது. ஏன் நீங்கள் டெல்டாவில் மழை பெய்யுன்னு கேட்டால், இந்த ட்ராக் எடுத்து மேலே நகர நகர மழை மேகங்கள் அனைத்துமே டெல்டா மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் விழும்போல் தெரிகிறது. இதன் காரணமாக டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களின் அனைத்து மாவட்டங்களிலுமே இன்று முதல் மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நல்ல மழையாக. இந்த மழையானது தொடர்ச்சியான மழையாக இருக்கும் போல் தெரிகிறது. ஒரு 48 மணி நேரத்துக்கு ஒரு மிக கனமழை, அதிக கனமழை தொடரும் போல் தெரிகிறது. இது எந்த அளவுக்கு நம்ம தமிழகத்தை ஒட்டி வரும்போதோ அந்த அளவுக்கு தான் நம்ம மழை இன்னும் தீவிரமாக இருக்கும். பார்க்கலாம். இது நகரும் திசையை பொறுத்து தான் நம்மளுக்கு மழை அமையும். வானிலை மையமே சொல்லிட்டாங்க, ட்ராக் எப்படி எடுக்க போகுதுன்னு தெரியல அவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சிஸ்டம் ஆரம்பத்துலேருந்து ஒருமித்த கருத்து இல்லை, எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னுமே ஒருமித்த கருத்து இல்லை. அந்த அளவுக்கு ஒரு வானிலை குழப்பி கொண்டிருக்கிறது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அது நகரும் திசையை யாராலும் கணிக்க முடியவில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இலங்கையை ஒட்டி பாக்ஸல சந்தி வழியாக வர மாதிரி காமிச்சாங்க. இப்போ நேற்று இப்போ இலங்கையை ஒட்டி வர மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ மாற்றி மாற்றி காமிக்கிறனால யாருக்கும் ஒரு தெளிவான இதே இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த படத்தை போட்டு காமிக்கிற அடுத்து மாலை நேரங்களில், இரவு நேரங்களில் அது எந்த இடத்துல ட்ராக் எடுத்து எந்த இடத்துல ஒரு சுழற்சியை கொண்டிருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
பார்த்தீங்கன்னா இலங்கை ஒட்டி வருகிறதா? இந்த இலங்கை ஒட்டி வர வர நம்ம தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழை கிடைக்கும். ஏன்டா கிழக்கே நகர்ந்தால் மழையானது மேகங்களை கிழக்கே இழுத்துக்கொள்ளும். மேற்கே நகர நகர மேற்கே தான் மழை மேகங்களை தள்ளும். எனவே டெல்டா மாவட்டங்களில் தான் அதிக மழைப்பொழிவை தள்ளும் போல் தெரிகிறது இந்த மேகக்கூட்டங்களை. டெல்டா தென் மாவட்டங்களில் அந்த ராமநாதபுரம், சிவகங்கை, அந்த மதுரை அதை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு கனமழையோட பெய்யும் போல் தெரிகிறது. வடக்கே மிக கனமழை இருக்கிறது. சென்னை முதல் டெல்டா வரை ஒரு மிக கனமழை, அதிக கனமழை இருக்கிறது. அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. மற்ற மாவட்டங்களுக்கு வந்து உள் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மிதமான மழையை பெய்யும் போல் தெரிகிறது. ஏன்னு கேட்டால் இந்த காற்றில் வந்து கடலோர மாவட்டங்களில் ஒரு அதீத மழை பொழிவு பெய்து உள் மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை, மிதமான மழை அளவு தள்ளும் போல் தெரிகிறது. இது மேலும் தொடர்ந்து நகர்ந்து நாளை காலை பார்த்தீங்கன்னா ஒரு இலங்கை ஒட்டி வந்து இலங்கை தொடும்போல் தெரிகிறது. அப்படி இலங்கை தொட்டால் மேலும் மழை மேகங்களை ஃபோர்ஸாக உள்ளே தள்ளும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வரைபடத்தை, மலை வரைபடத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு டெல்டா மாவட்டங்களில் ஒரு மிக கனமழை பெய்யும், அதிக கனமழை பெய்கிற அளவுக்கு ஒரு மழை மேகங்களை கொண்டு வருகிறது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த சுழற்சியானது தொடர்ந்து அந்த இடத்துல இன்னும் முன்னேறி ஒரு நாள் ஃபுல்லாக அந்த இடத்துல இருக்கும்போது தெரியும். 24 மணி நேரத்தில் அதே இடத்துல நீடிக்கும் பொழுது அதிக கனமழையை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு அதீத மழை பொழிவை கொடுக்கும் போல் தெரிகிறது. என்ன ப்ரோ தென் மாவட்டங்களில் மழையை சொல்லலையே ப்ரோ அவங்க என்ன சொன்னீங்கன்னா, தென் மாவட்டத்தில் மழை இருக்கும், இந்த கடலோர பகுதியில் மழை இருக்கும். உள் மாவட்டங்கள் பார்த்தா அங்கங்கே மிதமான மழை, ஒரு சற்று கனமழை அளவு மழை இருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் பார்க்கலாம், அந்த அளவுக்கு அது மழை கொடுக்கும் பார்க்கலாம். இந்த சுற்று மழையில் அவங்களுக்கு மழை கம்மியாக தான் இருக்கும். மற்ற அதாவது விருதுநகருக்கு, ராமநாதபுரம், விருதுநகர் அதற்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் ஒரு மிதமான மழை, உள் மாவட்டங்களை சொல்கிறேன், ஒரு மிதமான மழை, சற்று கனமழை அளவு மழை இருக்கும். கடலோர மாவட்டங்களில் தான் ஒரு அதீத மழை இருக்கும் என்பது போல் தெரிகிறது. இந்த சுழற்சி என்பது தொடர்ந்து நகர்ந்து 27ஆம் தேதி ஃபுல்லாகவே அந்த இடத்துலேயே மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. 28ஆம் தேதி தான் ட்ராக் எடுத்து அது வடக்கே செல்லும் போல் காமிக்கிறது. அப்போது தான் மழை குறையும். 28ஆம் தேதி காலையில் டெல்டா மாவட்டங்கள் மழை இருக்கும். மற்ற மாவட்டங்களில் மழை குறைந்து காணப்படும். அடுத்து வட மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்களில் ஒரு அதீத மழை பொழிவை கொடுக்கும் போல் தெரிகிறது வடக்கே செல்ல செல்ல. இது கரை கடப்பது சென்னை வந்து கரை கடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் தீவிரமான இருக்காதுங்க. ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் வந்து கரை கடக்கும் போல் தற்போதைய நிலவரப்படி காமிக்கிறது. அது மாறலாம். டெல்டாவிலே கரை கடக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. புதுச்சேரி அருகே கரை கடக்கலாம். தற்போது அது கூற முடியவில்லை. நைட்டு இரவு இல்லை நாளை காலை பார்க்கலாம். அது நகர அது எந்த இடத்துல முடியுதோ அதை தாங்க சொல்ல முடியும். நம்மளா ஒரு நாளைக்கு ஒரு இது சொல்ல முடியாதுல்ல. அது நகரட்டும், நகர்ந்து வடக்கு திசையை நோக்கி நகர்ந்து வரட்டும். அப்பொழுது தான் ஒரு தீவிர கனமழையை கொடுக்கும் போல் தெரிகிறது.
பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று முதல் ஒரு 3 நாட்களுக்கு விடுமுறை, தொடர் விடுமுறை அளிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கு. வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கு எந்த அளவுக்கு லீவு இருக்காது. டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதி, புதுச்சேரி பகுதிகளில் இன்று விடுமுறை விட வாய்ப்பு இருக்கிறது. பள்ளிகளுக்கு சிறுவர்களுக்கான ஒரு இந்த சுழற்சியானது மேற்கு திசையில் நகர்ந்தால் உள் மாவட்டங்கள் இருந்தால் உள் மாவட்டங்களுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு, அதாவது கனமழை, மிக கனமழை பெய்திருக்கும். இது உள் மாவட்டங்கள் வழியாக வராமல் வடக்கே செல்வது தெரிகிறது. இதனால் தான் உள் மாவட்டங்களுக்கு மழை இல்லை. பார்க்கலாம், நான் மறுபடியும் சொல்கிறேன், பார்க்கலாம். அது நகர்ந்த திசையை பார்க்கலாம். நகர்ந்து வரட்டும், உள்ளே வந்து நம்மளுக்கு கரையை கடந்து எந்த அளவுக்கு ஒரு மழையை கொடுக்கும்போது பார்க்கலாம். ஆனால் டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவு எச்சரிக்கை கண்டிப்பான முறையில் இருக்கும். நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், சிவப்பு எச்சரிக்கை அளிக்கப்படுகிறது நம்ம சேனல் வாயில் மூலமாக. தென் மாவட்டங்களுக்கு ஒரு மிக கனமழை, அதாவது ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற மாவட்டங்களுக்கு மிக கனமழை. அதீத மழை பொழிவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா முதல் சென்னை வரை தான் அதிக மழை இருக்கும் இந்த 3 நாட்களுக்கு. இந்த மழையானது டிசம்பர் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சுற்று மழையாக அடுத்து ஒரு நிகழ்வு உருவாகி தமிழகத்தை நோக்கி தான் வரும். அது வர அப்போ பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சிஸ்டத்தவே நம்மளால் கணிக்க முடியல. அடுத்த வார சிஸ்டத்தை வந்து இப்போ சொல்ல முடியாது. வரட்டும், அது உருவாகி வரட்டும். அடுத்த சிஸ்டத்தை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். தற்போது இருக்கிற சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு மழை இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தில் உங்களுக்கே தெரியும், தமிழகத்தில் வந்து பெரும்பாலான இடங்களில் தற்போது மேகமூட்டத்துடன் காணப்படும். இந்த மேகமூட்டமானது அடுத்து வர வர மணி நேரங்கள் மதியானத்துக்கு பிறகு ஒரு சாரல் மழையாக தொடங்கும் உள் மாவட்டங்களுக்கு. அடுத்து இரவு நேரங்களில் ஒரு சாரல் மழை, தூறல் மழையானது சற்று மிதமான மழையாக மாறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் வெளுத்து கொண்டிருக்கும், கண்டிப்பான முறையில் வெளுத்து கொண்டிருக்கும். பார்க்கலாம் அடுத்தடுத்து.